தருமபுரம் ஆதீன முன்னாள் உதவியாளரின் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. உதவியாளர் செந்திலின் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தருமபுரம் ஆதீனத்தின் ஆபாச வீடியோ உள்ளதாக கூறி பணம் பெற மிரட்டிய வழக்கில் தற்பொழுது தருமபுர ஆதீன முன்னாள் உதவியாளர் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் ராஜேந்திரன் இணைகிறார். ராஜேந்திரன், இப்போ தருமபுரம் ஆதீன முன்னாள் உதவியாளரின் ஜாமீன் மனு மறுபடியும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்ன வாதங்கள் நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனம் 27 சன்னிதானத்தின் ஆபாச வீடியோ ஆடியோ இருப்பதாக கூறி பணம் கேட்டு மிரட்டியதாக கடந்த பிப்ரவரி மாதம் மயிலாடுதுறை போலீசார் 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்து பாஜக மயிலாடுதுறை மாவட்டத்தில் அகோரம், ஆடுதுறை வினோத், விக்னேஷ், குடியரசு, ஸ்ரீனிவாஸ் ஆகிய 5 பேரை கைது செய்து சிறையில். இவர்கள் 90 நாட்கள் இவர்கள் மயிலாடுதுறை மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு கிடைக்காததால் 90 நாட்கள் சிறையில் இருந்த நிலையில் அண்மையில் ஜாமீன் வெளியே வந்தனர். இந்த நிலையில் இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மேலும் 3 பேரை போலீசார் தேடி வந்தனர். தலைமறைவாக இருந்த இரண்டாவது நபராக சேர்க்கப்பட்டிருந்த தருமபுரம் ஆதீனத்தின் முன்னாள் நேர்முக உதவியாளர் திருவையாறு செந்தில் 3 மாதங்கள் தேடப்பட்டு வந்த நிலையில் முதல் நாள் அவர் ஜாமீன் கேட்டு மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் வழக்கு ஜாமீன் கேட்டிருந்தார். இதற்கிடையில் சில தினங்களுக்கு 11ஆம் தேதி அன்று உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் மயிலாடுதுறை சிறப்பு தனிப்படை போலீசார் விமானம் மூலம் சென்று அங்கே பதுங்கியிருந்த செந்திலை கைது செய்து அழைத்து வந்தனர். அவர் மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே ஒரு தடவை அவர் முன்ஜாமீன் கேட்டிருக்கும் போது அந்த ஜாமீன் தள்ளுபடியானது. தற்பொழுது மீண்டும் இவர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டிருந்தார். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் ராமசியன் இது குறித்து வாதிடுகையில் இன்னும் 3 நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட உள்ளதாகவும் இவரிடம் காவல்துறையினர் விசாரிக்க வேண்டியிருப்பதாலும் இப்பொழுது ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளும் இவர்களுக்கு எதிராக உள்ளவர்களை மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று வாதிட்டதால் ஜாமீனை மயிலாடுதுறை மாவட்ட நீதிமன்றத்தின் நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் தள்ளுபடி செய்தார்.
தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.